சிவகாசியில் தொடர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகர் பகுதியில் சமீப காலமாக கஞ்சா விற்பனை அதிகரித்து வருவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இதையடுத்து கஞ்சா விற்பனையை முற்றிலும் தடுக்க சிவகாசி துணை காவல் கண்காணிப்பாளர் அனில்குமார் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் சிவகாசி சரஸ்வதி பாளையம் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருந்த ஐஎன்ஆர் காலனியை சேர்ந்த செல்வகுமார், விஸ்வநாதன் பகுதியை சேர்ந்த மாரீஸ்வரன் மற்றும் சரஸ்வதி பாளையத்தை சேர்ந்த இருளப்பராஜா ஆகிய மூவரை கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து சுமார் ஒரு கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக இதுவரை பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிவகாசி மாநகரில் கஞ்சா விற்பனைக்கு எதிரான நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தொடர் கைது நடவடிக்கைகள் பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளதுடன் போதைப் பொருள் விற்பனைக்கு எதிரான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது.